சொர்ணம் வழங்கும் பைரவர். முன்காலத்தில் சிதம்பர நடராஜர் கோவிலில் பூஜை செய்யும் தில்லைவாழ் அந்தணர்களான தீட்சர்களும் ஊதியம் கொடுக்கும் வழக்கம் இல்லை. இரவு நேரம் பூஜை முடிந்த ஆலயம் பூட்டப்படுவதற்கு முன்பு இங்குள்ள சொர்ண காலபைரவர் சந்நிதியில் ஒரு செப்புத்தகடை வைத்துவிட்டு செல்வார்கள். மறுநாள் காலையில் அந்த செப்புத்தகடு தங்கத்தகடாக மாறிவிடுமாம். முன்தினம் பூஜை செய்தவர்கள் அதையே தங்களுக்கான ஊதியமாக எடுத்துக் கொள்வார்களாம். இவ்வாலயம் சொர்ண கால பைரவர். ஞாயிற்றுக்கிழமை வரும் ராகு காலத்தில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை வழிபாடு செய்தால் தங்கம் வாங்கும் யோகம் வாய்க்கும். ஒருமுறை தனது இருப்பிடமான சத்தியலோகத்தில் யாகம் ஒன்றை நடத்த முன்வந்தார் பிரம்மதேவன். அந்த யாகத்தில் பங்கேற்பதற்கான தில்லைவாழ் அந்தணர்கள் 3000 பேர் அழைப்பு விடுத்தார். ஆனால் அந்த அந்தணர்கள் தில்லையில் இருந்து நடராஜரின் திருநடனத்தை காண்பதை விட யாகத்தால் என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்று நினைத்து யாகத்தில் பங்கேற்க மறுத்துவிட்டனர். அப்போது அங்கு தோன்றிய நடராஜர் பிரம்மனின் யாகத்தில் கலந்து கொள்ளும்படி யாகத்தின் முடிவில் அங்குதான் காட்சியளிப்பதாகவும் அந்தணர்களுக்கு உறுதியளித்தார். அதன்படியே யாகத்தின் முடிவில் யாகத்தில் இருந்து நடராஜர் வெளிப்பட்டார். அவருக்கு ரத்தன சபாபதி என்று பெயர். இவரது சிலை சிதம்பர நடராஜர் சிலையில் கீழ் உள்ளது. இந்த ரத்தன சபாபதிக்கு தினமும் காலை 10 மணி முதல் 11 மணிக்குள் சிறப்பு பூஜைகள் நடந்தேறும். இவரது சிலையின் முன்புறம் மட்டுமின்றி பின்புறமும் தீபாராதனை காட்டுவார்கள்.